Figen Cinemas நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு 2-3 நாட்களாக வந்து எந்த விதமான பெரிய படங்களோட ஷூட்டிங்கும் நடக்கல. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சென்னை ஃபுல்லாக வந்து பயங்கர மழை இருந்தது. அதனால வந்து நிறைய படப்பிடிப்புகள் கேன்சல் இருந்தது. அப்படிதான் வந்து kanguva படத்தோட நம்ம surya அவர்கள் siruthai siva இயக்கத்தில் வந்து திரு ஞானவேல் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அது வந்து இறுதிக்கட்ட படப்பிடிப்பு, அதாவது வந்து கிளைமேக்ஸ் ஷூட் வந்து EVP film city, பூந்தமல்லியில் இருக்க EVP film சிட்டியில் வந்து அதோட ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. அப்போ இந்த ஷூட்டிங் வந்து இப்போ ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது திங்கக்கிழமையே தொடங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அது வந்து இந்த மழை காரணமாக வந்து 2-3 நாட்கள் தள்ளி இன்னைக்கு தொடங்கிச்சு. இன்னைக்கு தொடங்கின கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் அந்த அந்த வந்து நடந்துட்டு இருக்கும்போது அங்க இருந்த ஒரு ரோப் கேமரா வந்து அருந்து surya அவர்களுக்கு மிக மிக அருகாமையில இதுவாயிருக்கு. அதுல வந்து surya அவர்கள் வந்து ரொம்ப மயிரலையில வந்து உயிர் தப்பியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ வந்து ஏற்கனவே வந்து இந்த kanguva படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய காடுகள் சார்ந்து நிறைய ஷூட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஏற்கனவே ஒரு உயிரிழப்புலையும் முடிஞ்சிருக்கு. ஏன்னா வந்து இந்த kanguva படத்துல வேலை செஞ்ச ஒருத்தர் வந்து ஏற்கனவே இறந்துட்டாரு. அவருக்கு வந்து surya அவர்களும் வந்து நேரில் போய் அவங்க வீட்டுக்கு போய் நேரில் ஆறுதல் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் உதவித்தொகை அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படம் ஒரு கன்க்ளூஷன், அது கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேல வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. இது வந்து ஒரு அதாவது வந்து கடைசி கட்டத்துல இருக்கும் போது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போதைக்கு வந்து நசரத்பேட் காவல் நிலையம், அதாவது வந்து பூந்தமல்லிக்கு அருகில் இருக்கிற அந்த நசரத்பேட் காவல் நிலையத்திலிருந்து அங்க இருக்கிற துணை ஆணையரும் அவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துக்கு வந்து விரைஞ்சிருக்காங்க. அங்க என்ன வந்து சுச்சுவேஷன் அப்படின்றத வந்து பார்க்கறதுக்காக போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. நம்ம வேண்டது என்னன்னா, surya அவர்களுக்கும் அன்றுல அந்த படக்குழுல இருக்க யாருக்குமே எந்த விதமான ஆபத்துகளும் இல்லாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு பேன் இந்தியன் படமா வந்து கூடிய விரைவில், அதாவது வந்து 2024 வரப்போற மிகப்பெரிய படமா வந்து இது இருக்கும். மேபி ஏப்ரல்ல இந்த படம் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து surya அவர்களோட கெரியருக்குமே ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா வந்து அவர் இதுக்கு முன்னாடி நடிச்ச படங்கள், அதாவது தியேட்டருக்கு வந்த படங்கள்ல பெருசா கலெக்ஷன் இல்லை. ஏன்னா அவரு கூட இருக்கிற நிறைய ஹீரோஸ் வந்து பெரிய பெரிய கலெக்ஷன்ல இருக்கும்போது அவர் வந்து ஜெய் பீம் இந்த மாதிரி ஓடிடியில் வந்த படங்கள் தான் அவருக்கு, சூரரை போற்று, ஜெய் பீம் மாதிரி படங்கள் தான் வந்து ஹிட் ஆச்சு. ஸோ தேட்டரில் அவரு ரொம்ப அவரோட ஃபேன்ஸும் ஈகராக வெயிட் பண்ணுற படம் வந்து kanguva தான். ஸோ kanguva சம்மந்தப்பட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த அப்டேட்கள் என்னன்றதை வந்து கூடிய விரைவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.